بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, அமல்களை அதிகரிப்போம் என்பதுதான் இந்த உரையினுடைய தலைப்பு. அமல்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று நாம் எல்லோருமே, அதாவது மாநிலத்தில் நாம் மாநாட்டில் அறிவித்த பிறகு மாவட்டங்கள்லேருந்து கேட்குறாங்க, என்னாச்சு, அடுத்த ஷெடியூல் என்ன என்பது போன்று அவர்களிடத்தில் அந்த கேள்விகள் எல்லாம் வர ஆரம்பிச்சுன்னா, அல்ஹம்துலில்லாஹ் சுன்னத்து வல் ஜமாத்தில் நாம் இருக்கும் பொழுது அமல்கள் அந்த அளவிற்கு செய்யலைன்னு சொல்ல முடியாது. அமல்கள் அதில் ரொம்ப அதிகமான அளவு இருந்துச்சு, மாற்றமாகவும் இருக்கலாம். தௌஹீத் ஜமாத்துக்கு வந்த பிறகு நமக்கு ஒரு அழுத்தமான ஒரு நம்பிக்கை, ஏகத்துவவாதிக்கு சுவனம் எழுதப்பட்டு விட்டது, அதனால நாம என்ன தப்பு செய்தாலும் சரிதான், அது பிரச்சனை இல்லை, ஒரு மாதிரியா எஸ்கேப் ஆயிடலாம் என்பது போன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. மன்கால லா இலாஹ இல்லல்லா தஹலல் ஜன்னா, யாரு லா இலாஹ இல்லல்லா என்று சொல்லிவிட்டாரோ அவருக்கு சுவனம் உறுதி என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மொழி. அது உண்மைதான். ஆனா இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, முஸ்தைகினன் பிஹி கல்புஹு, லா இலாஹ இல்லல்லாஹ்வை அவருடைய உள்ளம் உறுதிப்பாட்டுடன் சொல்ல வேண்டும் என்று வருகிறது. உறுதிப்பாட்டுடன் சொல்லணும் என்று வந்துவிட்டாலே, அதாவது நாம வெறுமின்ன ஒரு கம்பெனியில நான் வேலை பார்க்கிறேன், இந்த கம்பெனியில் உள்ள ஓனரை என்னுடைய உரிமையாளர் என்று ஒப்புக்கொள்கிறேன், இந்த கம்பெனியில் உள்ள மேனேஜர் சொல்லக்கூடிய உத்தரவுகளுக்கு கட்டுப்படுகிறேன் என்று சொல்லிவிட்டு அதற்கு பின்னால ஒன்றுமே செய்யலைன்னா அந்த கம்பெனியை வச்சிருக்குமா? வச்சிருக்காது. அப்ப அதனால நாம இதில் உறுதியாக நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம் என்றால் செயல்பாட்டில் வரணும். அதை நாம் ஒவ்வொருவரும் கவனத்தில் கொண்டு இது போன்ற இந்த அமல்கள், அதாவது பல அமல்கள் நம்மளிடத்துல இல்லாம இருக்குது. சவுதியில ஜுல்ஃபில நான் முதன் முதல்ல ஒரு அழைப்பாளனாக அங்கு நியமிக்கப்படுகிறேன். அவ அந்த முதிர் சுலைமான் அல் ஹுனைன் என்பவர் ரொம்ப கண்ணியமான ஆள், அதிகமான அளவில் பேச மாட்டார். அவர் பல தடவை என்னை பார்த்துருக்கிறார். நான் ஒரு தடவை போய் பள்ளிவாசல் அப்படியே உட்காந்துட்டேன். யா ஷம்ஸ் அப்படிதான் கூப்பிடுவார். அத்தஜிலிஸ் கப்லான் தர்கா ரக்காத்தைன், ரெண்டு ரக்காத்து தொழுவதற்கு முன்னாலேயே நீ உட்கார்றிய அப்படின்னு கேட்கிறார். அதாவது ஒரு பள்ளிவாசலுக்குள் நாம் நுழையும் போது லுகர் சுன்னத்து என்று இருந்தால் அதை நாம் தொழுதுருவோம். அல்லது சுபுவுக்கு முந்திய சுன்னத்து அந்த டயத்தில் போகிறோம், தொழுதுருவோம். இது அல்லாத ஒரு நேரத்தில் பள்ளிவாசல்ல நுழைகின்ற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இதா தஹல அஹதுக்குமுல் மஸ்ஜித் ஃபலா யஜ்லிஸ் ஹத்தா யர்கா ரக்காத்தை, ரெண்டு ரக்காத்துக்கள் தொழாமல் அவர் உட்கார வேண்டாம். இது அவர் சொன்னது. அதற்கு பின்னால் நான் அமல் செய்கிறேன், சில இடங்கள்ல விடுபடுது, ஏன்னா அதையும் சேர்த்தே சொல்லியாரணும். இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த தஹியத்துல் மஸ்ஜிதை இனிமேல் இன்றையிலிருந்து செயல்படுத்தலாமா? இது வாழ்க்கையில இன்னும் அந்த அஜெண்டா வேற இருக்குது, இது சைடு டிஷ்ஷு, புரியுதா? சரி, அடுத்தது அமல்களை பொறுத்தவரையில ஒரு நிபந்தனை விதிக்க விரும்புறேன். கால தஷ்தரித்து பி மாதா, என்ன நிபந்தனை விதிக்க போற சொல்லுப்பா அப்படிங்கிறாங்க. குல்து அன் யுக்ஃபர லி, எனக்கு பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். ரசூலுல்லாஹ் ரொம்ப ஜென்டலா சொல்றாங்க, அமா அலிம்த அன்னல் இஸ்லாம எஹதிமமா கபுலா, உனக்கு தெரியாதா என்னைக்கு இஸ்லாத்துக்குள்ள நுழையிறியோ அதற்கு முந்தி உள்ள பாவங்கள் எல்லாம் தகர்த்து உடைக்கப்படுகின்றன. அன்னல் ஹிஜ்ரத்தை தகுதிமுமா காண கபுலகா, ஹிஜ்ரத் இருக்கின்றதே அதற்கு முந்தி உள்ளதை தகர்த்து எறிந்து விடுகின்றது. அன்னல் ஹஜ்ஜ எஹதிமுமா காண கபுலகு, ஹஜ்ஜி அதற்கு முந்தி உள்ள பாவங்களை தகர்த்து எறிந்து விடுகிறது. இங்க நாம பார்க்க வேண்டிய விஷயம், பாவத்தை ஃபுல்லா தள்ளி எரிஞ்சிட்டு நன்மையெல்லாம் சேர்த்து கொண்டு அஸ்லம்த அலாமா அஸ்லப்த, அடுக்கு அரபி அஸ்லம்த அலாமா அஸ்லப்த மினல் கைர், நன்மையோடு சேர்த்து கொண்டு நீ இஸ்லாத்தில் உள்ளே நுழைந்திருக்கிறாய் என்று சொல்கின்றார்கள் என்றால், அப்போ கடந்த காலத்தில் செய்த அந்த அமல்கள் கூடவே வருகின்றது. நல்ல அமல்கள். நாம பத்தினித்தனமாக நடந்திருப்போம், பல பேர்களுக்கு தர்மங்களை வழங்கியிருப்போம், பல பேர்களுக்கு சமூக சேவைகளை செய்திருப்போம். இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா, தௌஹீதுல பல பேர் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. கடந்த காலத்தில் கொடுத்த அந்த தர்மங்களை இப்போ கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி ஒரு தௌஹீத் ஜமாத் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், மூழுது கூடாதுன்றானோ மிச்சம், கத்தம் பாத்தியா சுத்தம், இப்படி நம்மட யாகாதி யாகக்குன்னு சாம உட்காந்துக்கிறான். அவ்வளோதான். ஏ ஜமாத்துக்கு கொடுப்பா, நாகூருக்கு போனேன், அஜ்மீருக்கு போனேன், ஏர்வாடிக்கு போனேன், இப்படி பல ஊருக்கு சில பேர் பக்தாதுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாங்க.
அந்த மாதிரிலாம் போனியப்பா இப்போ இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கான், இப்படி இருக்கக்கூடாது. ஹக்கீம் இபின் ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றத பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொன்ன உடனே ஃபவல்லாஹி சொல்றாங்க, லா அதவு ஷையன் சனஅதுஹு ஃபில் ஜாஹிலியா இல்லா ஃபஅல்து ஃபில் இஸ்லாம். அறியாமை காலத்தில் செய்த அத்தனையுமே நான் இஸ்லாத்தில் செய்யாமல் இனிமே விடமாட்டேன் அப்படின்ட்டான். அப்படி சொன்ன பிறகு செய்யறது என்னென்ன தெரியுமா? நூறு அடிமைகளை விடுதலை செய்யறாங்க இஸ்லாத்துக்கு பிறகு. என்ன முதலீடு நினைக்கிறீங்க ஒரு அடிமையை விடுதலை செய்யறது? ஒரு நூறு ஒட்டகங்கள் அதை தர்மம் செய்யறாங்க. இதெல்லாம் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து அவர்கள் சொல்கின்றார்கள். புகாரில் வருகிறது ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு, சதக்கா தர்மம், அத்தாக்கா அடிமையை விடுதலை செய்யறது, வசிலத்து ரஹம் சொந்த பந்தங்களை ஆதரிக்கிறது, இவ்வளவும் செய்யறாங்க. அப்ப நாம தௌஹீதுக்கு வந்த பிறகு அமல்கள் கூட வேண்டும். அந்த அடிப்படையில நாம இந்த கொள்கை இன்னும் அதாவது அவனை விட அதிகமாக இருக்கணும். நான் அதே ட்ரெயின்ல பயணம் செய்யும் போது என்னுடைய தெருவில் ஒருவர் அவர் தொழிலே தாயத்து தட்டு எழுதுறது, டெய்லி கார்கள்லாம் வரும். அப்போ அன்றைக்கு என்னன்னா எங்கேயோ கச்சேரி நடத்திட்டு தான் திரும்ப வர்றாங்க, நிறைய நெல்லை எக்ஸ்பிரஸ். நான் ட்ரெயின்லையும் அமல்படுத்திட்டேன். நான் நாலரைக்கு எழுந்திரிச்சிருக்கிறேன், எனக்கு முந்தி எழுந்திரிச்சு அவங்க தஹஜ்ஜத் தொழுகிறாங்க. கொஞ்சம் பாருங்க, என்ன நாம் ஏன் இதில் பின்தங்கி இருக்கிறோம்? அடுத்தது இந்த ஜமாத்துல உள்ள அலட்சியம். நான் ஒரு ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, என்ன கேட்டால் மகரிப்ல பள்ளிவாசல் ஆ அப்படின்னு கிடக்கு, சுத்தம் பரபரப்பு இஷா வரைக்கும் படுத்து சுபுகுல காலியாகும். அது என்னன்னா மனசுக்குள்ள நைட்டு ஓட்டம்ல மீட்டிங்கு பா பெண்கள் கூட்டமே பிச்சு எரிஞ்சிருச்சுங்க, என்ன சிறப்பு. அதனால சுபு ஹலாக். என்னையா இது? மஸ்ஜிது ரஹ்மானை கட்டி கொடுக்கிறவர் செய்தாமது இன்ஜினியர் அப்படிங்கிறார். எங்கள் மேலே படத்தில் சொல்கிறேன். அவர் ஒரு குறுகிய காலத்தில் நல்ல ஒரு பெரிய அளவிற்கு மேலே வந்தவர். அவர் இன்ஜினியரிங் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு பாமரன் கூட இந்த இடத்துல இது வரணும், இந்த இடத்துல இது வரணும், இந்த இடத்துல இது வரணும்னு சொல்லி விளக்கி யார் அவர்கிட்ட போய் கேட்டாலும் அவரை தான் கூப்பிடுவான். அந்த மாதிரியான ஆள். அவர் சொன்னதில் ஒன்று சொல்கிறேன், அதாவது டாய்லெட்டு. அவர் சொல்லுவார், உலகத்திலேயே ரொம்ப நிம்மதியான இடம் அந்த ஒரு இடம் தான். அப்போ அதனால அங்கு வந்து அவன் இந்த இடத்துல பைப்பை திருப்பணும், அதுல சிரமம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு லெக்சர் நடத்துவார். எனக்கு என்ன ஆசைன்னா அவர் தௌஹீதுக்கு வரணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ரொம்ப காலமா அவரோட பழகும் பொழுதெல்லாம் இதுல பள்ளிவாசலுக்கு எல்லா பள்ளிவாசலும் நாங்கள் மேலப்பாளையத்தில் விட்டுட்டோம். காரணம், முகமது ரசூல்லா மாநாட்டில் கொஞ்சம் தெரியாம நமக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு இடத்துல பேசினதுனால நாங்கள் அவரை விட்டுட்டோம். அவர் பள்ளிவாசலுக்கு என்று கட்டடம் கட்ட ஆரம்பித்தால் அஞ்சு பர்சன்ட் ஒரு லட்ச ரூபானா அஞ்சாயிரம் ரூபா வாங்கணும். மசூத் ரஹ்மானே அவ இப்போ எழுபது லட்சம் எண்பது லட்சம் ஒரு சல்லி காசு அவர் வாங்கல. சலாமுக்கும் ஆரம்பத்தில் அவரை தான் கூப்பிட்டுருந்தோம், ஒரு சல்லி காசு வாங்கலை. கடையநல்லூருக்கும் போய்கிட்டு இருக்காரு, யார்ட்டையும் சல்லி காசு வாங்கலை. இப்போ அந்த மாதிரியான ஆள் ஹிதாயத்துக்கு வரமாட்டாரா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய பேச்சில், நம்முடைய வாத திறமையில, நம்முடைய சமூக நல சேவைகள்ல, நம்முடைய இரத்த தானத்தில், இதையெல்லாம் விட ஒவ்வொருவருடைய அந்த செயல்பாடு இருக்கின்றதே அது ஒரு அழைப்பு. அப்ப அதனால இன்ஷா அல்லாஹ் இது வரைக்கும் நம்ம கடந்த காலம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இனிமேல் நம்முடைய இந்த ஜமாத்துல இந்த மாவட்ட நிர்வாகிகள் ஒரு ரோல் மாடலாக, எல்லோருக்கும் ஒரு முன்மாதிரியாக. அதில் நான் சொல்றது நான் நிர்பந்தப்படுத்த மாட்டேன், அடிக்கடி சொல்லக்கூடிய உதாரணம் தான். அண்ணா பேசினார், என்ன பேசினாரு? தேர்தலில் ரூபாய்க்கு ரெண்டு படி ரெண்டு படி லட்சியம், ஒரு படி நிச்சயம் அப்படின்னார். அப்ப அதனால நீங்க கொஞ்சம் தகச்சதுக்கு நீங்க வச்சிட்டீங்களாக்கும் இறைவனுடைய அருளால் தகச்சது லட்சியமா வைங்க, சுபுகு நிச்சயம். அதனால இதுல சுபுகு என்று வருகின்ற பொழுது என்னை பொறுத்தவரையில நான் பெரும்பாலும் கடந்த காலத்துல முழுது ஓதுற காலத்திலேயே எனக்கு பத்து மணிக்கு மேல பதினோரு மணிக்கு மேல கண் முழிக்கிறதுனா எனக்கு அலர்ஜி, கண்டுலாம் அப்படி பிதுங்கும். இப்போதும் அப்படிதான். ஏன்னா அந்த சுபுகு வந்து மிஸ் ஆயிடக்கூடாதுங்கிறதுல கவனமா இருக்கும். அதாவது அப்துல் ரஹ்மான் ஃபிர்தௌசி மறந்துருப்பாப்லன்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு நினைவிருக்கு அப்துல் ரஹ்மான் ஃபிர்தௌசி சொன்னார், தாய்கள்னா அப்படி இருக்கணுங்கிறதுக்காண்டி சொல்றேன். அதாவது ரஹமத்துல்லா இம்தாதிட்ட யார் போனாலும் ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு பழக்கம் ஒன்று சொல்லுவார். திடீர்னு ஒருத்தன் போவான், போன உடனே எனக்கு வயிற்று வலியாக இருந்துச்சு, ஏன் இந்த வயிற்று வலி எனக்கும் இருந்துச்சுரே அப்படின்னு சொல்லுவார். மறுநாள் ஒருத்தன் வருவான், கடுமையான பல்வலி, எனக்கு இந்த மாதிரி தாண்டே பல்வலி இருந்துச்சு, அது இது சாப்பிட்டேன்னா சரியாகி போச்சு. அடுத்தடுத்து ஒருத்தன் வருவான், ஒரே எனக்கு வாய்வு தொந்தரவாக இருக்குது, ஏ இதுவும் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு. அப்போ அப்துல் ரஹ்மான் ஃபிர்தௌசி சொல்லுவாப்புல, நீ ஒரு தடவை போய் அவர்கிட்ட நான் இன்னைக்கு சுபுக்கு தொழலைன்னு சொல்லு. ஆனா அவரு நான் சுபுக்கு தொழலடா அப்படின்னு சொல்ல முடியாது. இதுதாங்க தாய். அவர் எந்த ஏக்கத்துல எந்த ஒரு அமைப்புல இருந்துட்டு போட்டோம். இந்த மாதிரி இருக்க வேண்டாமா? நான் அப்துல் ஜலீல் மதனி சைஃபுல்லா உம்ராபாத்துக்கு போறோம். அதாவது வெறுமன்ன ஒரு தத்துவமா சொன்னா ரொம்ப இறுக்கமா இருக்கும், இப்படி சொன்னா நீங்க கொஞ்சம் நெருக்கமா வருவீங்க. அதுதான் இந்த அமல்கள் விஷயத்துல நாமோ பின்தங்கி விடக்கூடாது. இனிமேல் எல்லா வகையிலையும் நாமோ ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். ஒமன் அஹ்சன கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹி, அல்லாஹ் சொல்றான் பாருங்க, அல்லாஹ்வின் பக்கம் அழைத்து வ அமில சாலிகன், நல்ல அமல்களும் செய்து, வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லிம் என்று சொல்கின்றானே, இவனை விட சிறந்தவன் யார்? அல்லாஹ்வுடைய வார்த்தை. அமில சாலிகன் சேர்த்து தான் அடிக்கிறான். நாம ரெண்டு பார்ட்டு. ஃபமன் கான யர்ஜு லிகா ரப்பிஹி, யார் அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ, சந்திப்பை விரும்புகின்றார்களோ, ஃபல் யஅமல் அமலன் சாலிஹா, நல்ல அமல்களை செய்யட்டும். ஒலா யுஷ்ரிக்கு பிரப்பிஹி அஹதா, தன்னுடைய இறைவனுக்கு யாரையுமே அவர்கள் இணையாக ஆக்கிவிடக்கூடாது. இதுல ரொம்ப கரெக்டா இருந்துட்டோம். அமலு சாலிஹ அது பார்த்துக்கிறோம். ரெண்டையும் சேர்த்துதான். என்னை பார்க்க வேண்டும் என்றால் என்னுடைய லிகாவுல, என்னுடைய சந்திப்புல உனக்கு ஆசை இருக்குமேயானால் நீ இந்த ரெண்டையும் செய்ய வேண்டும் என்று சொல்கின்றான். ஒன்னை எடுத்துக்கிட்டோம், ஒன்னை விடுறோம். இனிமேல் நாம் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதுல இப்போ நம்ம பாடம் தான் நடத்துறோம்னு சொன்னோம். உங்களில் ஒரு நாளைக்கு நூறு தடவை இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்கள் கை தூக்குங்க. ஒன்றும் ஒரு அஞ்சு ஆறு மொத்தம் ஒரு பத்து அல்லது இருபது தேடுது. இஸ்திக்ஃபார் என்றால் பாவ மன்னிப்பு தேடுதல். இன்னொரு தடவை வேணா கேட்டுக்கிறேன், ஒரு நாளைக்கு நூறு தடவை பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் சொல்லுங்க. சரி, இருக்கட்டும். இன்ஷா அல்லாஹ் நாம இனிமேல் இன்றையிலிருந்து அமல் செய்கிறோம். ஒரு நாளைக்கு நூறு தடவை இஸ்திக்ஃபார் செய்கிறோம். செய்யலாமா? அல்லாஹ் கபூல் செய்வானா? அதுல இஸ்திக்ஃபார்ல பெரிய இஸ்திக்ஃபார்னு இருக்குது, சிறிய இஸ்திக்ஃபாருக்கும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 அப்படின்னு இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அஸீம் என்று வந்தால் அதை உடனே செயல்படுத்திடுவாங்க. அதுதான் சுபஹான ரப்பியல் அலீம் என்று ருக்குவுல நாம சொல்கிறோம். உடனே கான யத்த அவ்வலுல் குர்ஆன், குர்ஆனுக்கு விளக்கமாக நடப்பார்கள். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு இஸ்திக்ஃபார் செய்வாங்க. அதை நீங்க சொல்லிக்கங்க. சுபஹானக ஓ பிஹம்திக அஸ்தக்ஃபிருக்க வ அத்தூபு இலைக். தெரிஞ்ச வார்த்தைகள் தான். திரும்ப ஒரு தடவை, சுபஹானக ஓ பிஹம்திக அஸ்தக்ஃபிருக்க வ அத்தூபு இலைக். திரும்ப ஒரு தடவை, சுபஹானக ஓ பிஹம்திக அஸ்தக்ஃபிருக்க வ அத்தூபு இலைக். முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்திக்ஃபாரை அதிகம் அதிகம் செய்வார்கள். இதா ஜாஅக நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு, அர்த்தம்லாம் தெரியும். ஒரு ஆய்த்தன் நாச எதுகுலுன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா, மக்கள் கூட்டம் கூட்டமாக வரும் பொழுது ஃபஸப்பிஹி, அதான் சுப்ஹானக, ஃபஸப்பிஹி பிஹம்திக ஓ பிஹம்திக வஸ்தக்ஃபிருஹு, அதான் அஸ்தக்ஃபிருக, வ அத்தூபு இலைக், வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு கான தவ்வாபா, அதற்கு தான் வ அத்தூபு இலைக். இவ்வளவும் சொல்றான்ல, இத்தனையும் சேர்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுவும் மரணிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல இத அதிகம் அதிகம் அவர்கள் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். முஸ்லீம்ல வரக்கூடிய இந்த செய்தி, நாமும் இதை நம்முடைய வாழ்நாளில் தொடர்ந்து எந்த நேரத்துல செய்யணும், அது ரொம்ப முக்கியம். எனக்கும் நிறைய இருக்குது, எடுத்து வச்சிருக்கிறேன். ரொம்ப அதிகமாக கொடுத்து வெடிச்சிடவும் கூடாது, புரியுதா? அதனால எந்த அளவுக்கு நம்ம ஏற்ற முடியுமோ அந்த அளவுக்கு ஏற்றிக்கிறோம். ஹைருல் அமலி அதுவுமுகு இன்கல், அமல்களில் சிறந்தது நிரந்தரமானது, அது குறைவாக இருந்தாலும் சரிதான். இதை இன்ஷா அல்லாஹ் இன்று இரவுல இருந்து நாம் அமல் செய்கிறோம். மூணு மணின்னு சொல்லியிருந்தேன், நாலு மணிக்கு நம்ம எழுந்திருக்கிறோம். நாலு மணி சரியான டைம் தானே? இந்த தஸ்பீங்க இது இன்ஷா அல்லாஹ் வாழ்நாள் முழுவதும் நாம் மறக்கக்கூடாது. சுபஹானக்க வ பிஹம்திக்க அஸ்தக்ஃபிருக்க வ அத்தூபு இலைக், இதை நூறு தடவை சொல்லுங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய ஒரு தூதர், லி யக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தன்பிக், உங்களுடைய முன்பாவத்தையெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிறான், பின்பாவத்தையும் மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிறான். அதாவது இந்த மாதிரி, அதாவது பத்ரு சஹாபாக்களுக்கு இஃபாலு மாஷேத்தும் இஸ்னஹு மாஷேத்தும், விரும்பியதெல்லாம் செய்யுங்க, இப்போ இன்னி கஃபர்த்து லக்கும், நான் எல்லாத்தையும் மன்னிச்சிட்டேன். இப்போ நம்மள்ட்ட சொல்லியிருந்தா புகுந்து விளையாடணும், நம்ம ஆள் ஏற்கனவே விளையாடிட்டா அப்படியே பத்ரு சஹாபி. இந்த மாதிரி ஒரு முன்னறிவிப்பு இருந்தா அட்டேப்பா, அது பத்ரு என்ன பத்ரு சாப்பிடா போடா அப்படின்னு போயிடுவோம். ஆனா அந்த இறை தூதர் இந்த தஸ்பீகை செய்றாங்கன்னா சொல்றாங்க, ஓ இன்னஹு ல யுகானு அலா கல்பி, என்னுடைய உள்ளத்தில் சிறிய ஒரு மறைவு ஒன்று ஏற்படுகிறது. ஓ இன்னி ல அஸ்தக்ஃபிருல்லாஹ சபஈன மர்ரா, எழுபது தடவை நான் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். நூறு தடவையும் ரிவாயத்து வருது. ஓ இன்னி ல அஸ்தக்ஃபிருல்லாஹ ஃபில் யௌமி மியத மர்ரா, ஒரு நாளைக்கு நான் நூறு தடவைக்கு மேல் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். முஸ்லீம்ல நாலாயிரத்தி எண்ணூத்தி எழுபது இந்த ஹதீஸ். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி தேடுறாங்கன்னா நாம அது அந்த நேரத்துல நான் ஏன் சொல்றேன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தி வ உயூன், முத்தகீன்கள் இறைவனை அஞ்சக்கூடியவர்கள். பாயிண்ட் அதையும் கவனிச்சுக்கோங்க, இறைவனை அஞ்சக்கூடியவர்கள் ஃபீ ஜன்னாத்தின் பல தோட்டங்கள்ல இருப்பாங்க, வ உயூன் நீர் ஊற்றுகளிலே இருப்பார்கள்.
இதை மட்டும் பேசுறதா ஒரு மணி நேரம் வேணும். மனிதனுக்குள்ள அந்த நீர் ஊற்று ரசனை இருக்குல்ல, நம்ம இவ்வளவு தூரம் கடல் மட்டத்தில் இருந்து ரெண்டாயிரம் மீட்டர் ஊட்டி உயர்வு. தரை மட்டத்தில் ஏன் வெப்பம் அதிகமாக இருக்குதுன்னா ரேடியேஷன் இருக்கு, காத்து வெப்பத்தை சேர்த்து பிரதிபலிக்கின்றது, கார்பன் டை ஆக்சைடு அந்த வெப்பத்தை அப்படியே தக்க வச்சுக்கிட்டு இருக்கு. மேலே ஏற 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 அதனுடைய வீரியம் குறையிறதுனால குளிர். அப்ப இதுல இந்த மாதிரியான இடத்திற்கு மக்கள் ஏறி வர்றான் பாருங்க. நீங்க கொஞ்சம் இந்த டிராவல் இருக்குல்ல, ரொம்ப டஃப்பான ஒரு டிராவல். ஹில்லு ஸ்டேஷன்ல வண்டி ஓட்டுறது இருக்குல்ல, ரொம்ப சோதனையானது. அதாவது லோடு லாரி முன்னால போகுது, அவன் கொஞ்சம் தண்ணி அடிச்சிருந்து கொஞ்சம் ரிவர்ஸில் விட்டான்னு வைங்க, நாம எல்லாருமே ரிவர்ஸில் போயிடுவோம், அவ்வளோதான். ஊட்டி தர்பியா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவனுடைய தேட்டம் இவ்வளோ பெரிய லைஃப் ரிஸ்க்கு, அதை தாண்டி இந்த இடத்துல உள்ள ஒரு குளிரை, அதுல நீங்க வந்து நான் அனுபவத்திற்காக வேண்டி சொல்றேன், அதையும் நீங்க பார்த்துக்கங்க. இந்த ஊட்டி ட்ரெயின் ஒன்று விட்டுருக்கான் தெரியுமா, பிரிட்டிஷ்காரன் போட்டது. இந்த பாயும் பகனாலெல்லாம் முடியாது, பாய் எல்லாம் வந்து கை காட்டிட்டு போயிடுவாங்க. அவன் வச்சதை இன்றைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அந்த கொடைஞ்சி எடுத்து இவ்வளோ பெரிய இடத்துல கடல் மட்டத்திலிருந்து உயரமான இந்த ஹில்லி ஸ்டேஷன்ல வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்கன்னா இந்தியாவிலேயே பார்க்க வேண்டிய ஒன்றும் நீங்கள் தவறிக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் இதை கேட்கும் போதெல்லாம் மேட்டுப்பாளையம் மக்கள்லாம் அது என்ன அண்ணா அந்த ட்ரெயினில் போய் நீங்கள் போயிட்டு இருக்கீங்கண்ணா அப்படின்னு திரும்ப திரும்ப சொன்னாங்க. நாங்கள் யாருமே அது விரும்பதில்லைண்ணா, அதில் யாருமே போக மாட்டாங்கண்ணா அப்படின்னாங்க. அட போங்கடா கண்ணா அப்படின்னு சொல்லி நாங்கள் குழந்தை குட்டிகளோட, அதாவது அதுக்கு மொத்தம் மேலப்பாளையத்திலிருந்து எம் எஸ் சுலைமா எல்லாம் ஒரு ஆறு ஏழு இந்த தௌஹீது கூட்டம் தான் வந்து அதற்காக வேண்டி மூணு நாலு தடவை டிக்கெட் போட்டு, அதனாலேயே அதற்கடுத்து நீலகிரி எக்ஸ்பிரஸில் போட்டு அந்த ட்ரெயினுக்கு தோதுவா வந்து ஏறி அதை போல திரும்பவும் போயாச்சு. அந்த மாதிரி வேலைப்பாடுங்க. ரெண்டு இன்ஜினு, ஒன்று கூப்பிட்டு போகும், நாளுக்கு நாள் தள்ளி அப்படி வச்சிருக்கிறாங்க பிரிட்டிஷ்காரன். இந்த இடத்துல உள்ள அந்த குளிரை என்ஜாய் பண்றதுக்கு இவ்வளவு அவன் வந்து குளிர் பகுதியில் உள்ளது. இங்க இந்தியாவில் வந்தாலும் அவனுக்கு வெப்பம். இப்போ அந்த ஆட்களுக்கு உள்ள அந்த செடியோடு சொல்றான், ஆகிதி நம்ம ஆத்தாகும் ரப்புகும், அவர்கள் இறைவன் கொடுத்ததை அவர்கள் எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். நீங்க என்னதான் கடையில மாங்காய் வாங்கி சாப்பிட்டாலும் அதுல டேஸ்ட் கிடையாது. ஒண்ணு அப்படி பறிச்சு அதை சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட். பின்னால அவன் மரத்துல கட்டி வைப்பான், அது வேற பிரச்சனை, புரியுதா? அதுல உள்ள ஒரு டேஸ்ட். குத்தூஃபுஹா தானியா, அதனுடைய அந்த பறிக்கக்கூடிய அந்த இடங்கள், இந்த முருங்கைக்காய் பறிக்கிறதுக்கு பெரிய ஒரு எங்க ஊர்ல கலக்காம அதை தூக்கி எடுத்துக்கிட்டு இருக்கணும், அப்படிலாம் கிடையாது. குத்தூஃபுஹா தானியா அப்படியே பக்கத்தில் தொங்கும் அப்படிங்கிறான். எடுத்து எடுத்து சாப்பிட்றதுதான். இந்த இது சாப்பிட்டா சுகரு அப்படிங்கிறான்.
என்ன மாதிரியான சோதனை. இதெல்லாம் இல்லாம சாப்பிட வேண்டியது படுக்க வேண்டியது அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதாவது எல்லாமே இம்போர்ட்டு தான், நோ எக்ஸ்போர்ட். அப்படிப்பட்ட ஒரு உலகம். அவ்வளவு ஏற்பாடுங்க ரப்புல் ஆலமீனுடைய ஏற்பாடு. அல்லாஹ் அக்பர். அவன் கொடுத்ததை எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். இன்னஹும் கானூ கபுல தாலிக முஹ்சினீன், இதற்கு முந்தி அவர்கள் நல்ல அமல்கள் செய்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியலில் நீங்க இந்த வசனத்தை நீங்க எடுத்து பார்த்தாலும் சூரத்து தாரியாத் ஐம்பத்தி ஒன்னு அதுல ரப்புல் ஆலமீன் பதினேழு பதினெட்டு இந்த வசனங்கள்ல இதை சொல்றான். அடுத்து கானூ கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜவூன், இரவில் அவர்கள் தூங்குவது சொற்பம். இதுதான் பாயிண்ட். இரவில் அவர்கள் தூங்குவது சொற்பம் என்று சொல்லிட்டு அடுத்து சொல்றான், ஒபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன், சஹரு நேரங்களிலே அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். அதுக்கு தான் சொல்றேன். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா அதாவது அவர்களெல்லாம் தங்களுடைய உயிரை அர்ப்பணித்தார்கள். நபி தோழர்களை பற்றி சொல்றான். நமக்கு அந்த பாக்கியம்லாம் இல்லை, புரியுதா? கொஞ்ச நேரம் அந்த மண்டபத்தில் பிடிச்சி வச்ச உடனே அவன் சொல்றான், பதினஞ்சு நாள் ரிமாண்ட் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஆள் சொல்றாரு, சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டு வந்திருந்தான் என்ன, அந்த மாதிரி நிலையில இருக்கிறோம். ஆனா அதையெல்லாம் அல்லாஹ் தஆலா புகழ்ந்து சொல்றான். ரப்புல் ஆலமீன் புகழக்கூடிய அந்த பண்புகள்ல இறைவா இந்த அற்ப ஜீவன் இந்த ஒரு உன்னுடைய புகழுக்கு நான் சொந்தக்காரனாக ஆகிறேன் என்று ஏன் நாம் ஆகக்கூடாது? ஒபில் அஸ்ஹாரி யஸ்தக்ஃபிரூன், சகர் நேரங்களில் அவர்கள் பாவமன்னிப்பு தேடுவார்கள். அதனால தான் நான் சொல்றேன், நீங்க சுபுவுக்கு முந்தி ஒரு அரை மணி நேரம், அதிகமான நேரம் எடுக்காதீங்க. இப்ப ஆரம்பத்துல அரை மணி நேரம் மூன்று ரக்காத்து வித்திருக்க தொழுங்க, மூன்று ரக்காத்து வித்திரு தொழுங்க. அப்படி தொழுதுட்டு இந்த தஸ்பீஹ், இந்த இஸ்திக்ஃபார், சுபஹானக வ பிஹம்திக, ரொம்ப அந்த நேரத்தில் எழுந்திருக்கிறது ஒரு பெரிய பரக்கத்து. அந்த நேரத்தில் சேவல் கூவுது தெரியுமா? ஃப இன்னஹா ரஅத்தில் மலாயிகா, அது மலக்குகளை பார்த்து விட்டது. மலக்குகள் விஜயம் செய்யக்கூடிய நேரம், ரொம்ப அற்புதமான நேரம். அதற்கே நிறைய குறிப்பு வச்சிருக்கேன். அப்ப அதனால இன்ஷா அல்லாஹ் நாம இந்த அமல்களை, இந்த இஸ்திக்ஃபாரை தொடர்ந்து கடைபிடிக்கலாமா? மாதத்துல ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் பள்ளிவாசல்ல நீங்க இரவுல நம்ம ஜமாத்துல உள்ள சகோதரர்களை கூப்பிடுங்க. இரவுல கொஞ்சம் சீக்கிரம் படுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க, ரொம்ப நேரம்லாம் தேவையில்லை. அதுல இந்த துவாக்கள் படுக்கும் பொழுது ஓதக்கூடிய அந்த துவாக்கள், அதுல ஒண்ணு சொல்றேன். அதாவது ரெண்டு விஷயங்க. படுக்கும் பொழுது ஓதக்கூடிய ஒரு துவாவில், அதாவது ஒது செய்து விட்டு வலது பக்கமாக ஒது செய்து விட்டு நீங்க படுங்க, வலது பக்கமாக படுங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹும்ம அஸ்லம்து நப்சி இலைக் ஓ ஃபவ்வல்து அம்ரி இலைக் வ அல்ஜத்து லஹ்ரி இலைக் ரகுபத்தன் வ ரஹபத்தன் இலைக் லா மல்ஜா வலா மன்ஜா மின்க இல்லா இலைக் ஆமந்து பி கிதாபிக்க அல்லதி அன்சல்த வ பி ரபீக்க அல்லதி அர்சல்த என்று அர்த்தத்தை நீ அதில் பார்த்துக்கங்க என்று சொல்லிவிட்டு அன்று இரவு நீ மரணித்தால் முத்தாலல் ஃபித்ரா, தூய இஸ்லாமிய மார்க்கத்தில் மரணித்து விட்டாய். சிறிய அமல் பெரிய விலை. ஏன் அலட்சியப்படுத்தணும்? அதே போல இதுல செய்யதுல் இஸ்திக்ஃபார் உங்களுக்கு துவா புஸ்தகத்துல இருக்குது, காலையிலையும் மாலையிலையும் அதையும் நீங்க மனப்பாடம் பண்ணி ஓதிருங்க, அல்லது மொபைல்ல வச்சு ஓதிருங்க. இந்த இஸ்திக்ஃபாரை நீங்க மக்ரிப் நேரம் வந்தவுடன் சொல்லுங்க. அன்றைக்கு சுபுவுக்குள் மரணித்து விட்டால் தூய மரணம். சுபு தொழுதுட்டு மாலை நேரத்துக்குள்ள வஃபாத் ஆகிவிட்டால் தூய மரணம், கொள்கை அடிப்படையில் மரணம். அதனால அதையும் நீங்க அமல்படுத்துங்க. அதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். அவ அதனால இந்த ஒரு அஜெண்டாவை மாசத்துல ரெண்டு நாள் உங்க சக்திக்கு ஏற்பட்டு விரண்டு ஓடிடாம இந்த படுக்கும் பொழுது ஒது செய்து விட்டு தூங்க சொல்லிருங்க. காலை நாலு மணிக்கு எழுந்திருச்சு தஹஜ்ஜது, சுபு தொழுதுட்டு குர்ஆன்ல உள்ள சில வசனங்கள், சுபு தொழுதுட்டு சில திக்ருகள், இதை ஒரு மாதத்துல ரெண்டு நாள், அதுக்கடுத்து அல்லது கொஞ்சம் போக போக அதிகரித்துங்க. இப்படி ஒரு பழக்கம் வரட்டும். அமல்களை நாம அதிகரித்துக்குண்டான ஒரு பொது அஜெண்டாவாக இதை உங்களிடத்தில் தந்திருக்கிறோம். இன்றைக்கு இரவுலேயே அதை நீங்க செயல்படுத்த ஆகணும் இன்ஷா அல்லாஹ். சரி, அப்ப அதனால இனிமே நாம இதுல ரொம்ப முக்கியம் இதை மட்டும் சொல்லிவிட்டு நான் நிறைவு செய்து விடுகிறேன். அதாவது இப்ராஹிம் இஸ்லாம் மாதிரி ஒரு சாதாரண மனிதர் கிடையாது. அந்த மனிதர் செய்யக்கூடிய துவா இதையும் நீங்க செய்யுங்க, நம்மகிட்ட ஆணவம் வந்துடக்கூடாது. அதனாலதான் தொழுது முடிச்ச உடனே அது அல்லாஹ்வுடைய தூதர் முஆதுக்கு சொல்றாங்க, முஆதே உன்னை நான் நேசிக்கிறேன், யார்? ரசூலுல்லாஹ் என்று சொல்லிவிட்டு நீ தொழுது முடிச்ச உடனே நீ சொல்ல வேண்டிய வார்த்தை அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக், இறைவா உன்னை நினைப்பதற்கு எனக்கு நீ உதவி செய், ஒ ஷுக்ரிக் உனக்கு நன்றி செலுத்துவதற்கு எனக்கு நீ உதவி செய், வ ஹுஸ்னி இபாதத்தி நல்ல அமல்கள் செய்வதற்கு எனக்கு உதவி செய். தொழுது முடிச்ச உடனே பறந்து தொழுதுட்டோம், அந்த ஆணவம் வந்துடக்கூடாது. அவ இது எங்கிருந்து வந்தது என்றால் இப்ராஹிம் இஸ்லாம் துவா செய்றாங்க, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனா ஆக்கு. எவ்வளவு பெரிய அல்லாஹ் அக்பர், அவருடைய ஸ்தானத்தை நீங்கள் அடைய வேண்டும், அதாவது அவருடைய மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் போதிக்கிறான். அந்த மாமனிதர் செய்த துவா ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா, இறைவா தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக ஆக்கி வை என்று சொல்லிவிட்டு ஒமின் துர்ரியத்தி, என்னுடைய சந்ததிக்கும் அந்த பாக்கியத்தை கொடு. அல்லாஹ் அக்பர், இம்மா பெரிய ஒரு மனிதர், அவர் செய்த துவா. ரப்பனா தகப்பல் துவா, என்னுடைய துவாவை நீ ஏற்றுக்கொள். சூரத் இப்ராஹிம் பதினாலுல நாற்பது.
அதுக்கடுத்து பார்க்கிறோம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் உடைய மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க செய்யக்கூடிய துவா, எறும்பு பேசக்கூடிய அந்த பேச்சு, பறவைகள் பேசக்கூடிய பேச்சு, உள்ளிம்னா மந்தி தத்தயிர், பறவைகள் பேசக்கூடிய பேச்சு, ஜின்கள் அவர்களுக்கு வசப்பட்டது. இந்த மாதிரியான அற்புதத்தை பெற்ற அவ்வளவு பெரிய ஒரு ஆட்சியாளர் அவர் செய்யறதுக்கு துவா பாருங்க. ரப்பி அவ்ஸினி அன் அஷ்குர நிஅமத்த கல்லத்தி அன்அம்த அலைய வாலா வாலிதைய, எனக்கும் என்னுடைய தகப்பனாருக்கும் செய்த அந்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்துவதற்கு எனக்கு பாக்கியத்தை கொடு. இந்த மாதிரியான ஒரு வார்த்தை சாதாரண மனிதனும் சொல்லக்கூடியது இதே வார்த்தை தான். ரப்பி அவ்ஸினி அன் அஷ்குர நாமத்த கல்லத்தி அன்அம்த அலைய வாலா வாலிதைய. இதே மனப்பாடம் பண்ணிக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஒரே அடுத்து எல்லாமும் ஏற்றி வச்சமாக்கும் தாங்காது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த துவாவை, ஏன்னா இது நமக்கு இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கணும் அல்லவா, அதனால இந்த துவாவை செய்வோம். அவங்க அமல் செய்யல என்பதை நாம எந்த அடிப்படையில பார்த்தோம் என்றால் தாவாவிற்கு அது இடைஞ்சலா இருக்கு, அது மாதிரி நாமும் ஒரு கெட்ட முன்மாதிரியாக ஆகிடக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அதையும் நான் சொன்னேன். இருமாப்புக்காக வேண்டி சொல்லல. நம்ம அனைவரையுமே ரப்புல் ஆலமீன் இனிமேல் இந்த ஜமாத்துல இது போன்ற ஒரு பிரிவினைகள் அதெல்லாம் இல்லாம ரப்புல் ஆலமீன் நம்மை இந்த கொள்கையில் இருந்து மரணிக்க செய்வதற்கு பாக்கியத்தை தருவானாக என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அமைகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.
الله أكبر الله أكبر.